வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. எக்ஸின் எக்ஸ் சதவிகிதம் என்பது 25 எனில் எக்ஸ் என்பது டேஷ் ஆகும். 8th new புக்ல இருக்குதுங்க. அதாவது எக்ஸின் எக்ஸ் சதவிகிதம், இந்த மாதிரி X in X, Y in Y, P in P, Z in Z, Q in Q in, இந்த மாதிரி சேம் எழுத்துக்களா இருந்தா, புரியுதா பாருங்க. ஏன்னா அசலும் இல்லை பர்சன்டேஜும் இல்லை, ரெண்டுமே இல்லாம அதோட வட்டி 25 அப்படின்னு கொடுத்துட்றாங்க. புரியுதுங்களா? இப்படி கேட்டா அந்த மதிப்புக்கு ஒரு ரூட் எடுத்துக்கங்க. 25க்கு ரூட் என்ன? 5, ஒரு ஜீரோ சேர்த்துங்க, அவ்வளவுதான். கொடுக்கிற மதிப்புக்கு ரூட் எடுத்து ஒரு ஜீரோவை சேர்த்தா ஆன்சருங்க. அப்போ 50 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதுவே மாதிரி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் மிக கடினமான குழப்பமான கேள்விகளுக்கும் மின்னல் வேகத்துல ஷார்ட்கட்ல போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியம் எதிர்பார்க்கக்கூடிய சம்சா எடுத்து நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதத்தில் ஆல்ரெடி 10 கணக்குகள் 2 டைப்பு முடிச்சாச்சு. இப்போ மூணாவது டைப்புக்கு வந்துட்டோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 டைப் நடத்த போகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபுல் வீடியோ பாருங்க, சிம்பிளாக சொல்லித்தரேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னு கொடுத்துருப்பேன். இந்த 22 கேள்வியும் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட்டு மூணாவது டைப்புங்க. ஆல்ரெடி 2 டைப் போட்டாச்சு, ஓகேங்களா? பியின் வருமானம் கியூவை காட்டிலும் 25% அதிகம் எனில் கியூவின் வருமானம் பியை காட்டிலும் எத்தனை சதவிகிதம் குறைவுன்னு 8th new புக்கில் கேட்டிருக்கான். 2021 டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. இந்த மெத்தேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்பாங்க, சரிங்களா? கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம்லையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதில் பாருங்க, 2 நபர் இருக்காங்க. அதாவது நல்லா பாருங்களேன், பியோட வருமானம் இப்படி சொல்லட்டுமா, என்னுடைய வருமானம் உங்க வருமானத்தை கம்பேர் பண்ணா 25% அதிகம் அப்படின்னா உங்க வருமானம் என் வருமானத்துல கம்பேர் பண்ணா எவ்வளோ குறைவு இப்படி மாதிரி கேட்டா என்னடா கொண்டக்க மாட்டேங்க கேள்வி கேட்குறீங்கன்ற மாதிரி தான் கேட்டு வச்சிருக்காங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இந்த மாதிரி கேள்வி கேட்டா நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா 2 நபர் வராங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி 2 நபர் வந்து இதே மாதிரி என்னுடைய அமௌண்ட்டு உங்கள் அமௌண்ட்டை கம்பேர் பண்ணும் போது 25% அதிகம், அப்போ உங்கள் அமௌண்ட்டு என் அமௌண்ட்டை கம்பேர் பண்ணும்போது என்ன அது குறைவு அப்படின்னு கேட்டிருக்கான். இதில் கண்டிப்பாக ஒரு இடம் அதிகம்னா இன்னொரு இடம் குறைவுன்னு தான் இருக்கும். இந்த பேட்டர்ன் நல்லா ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இப்படி கேட்டுட்டானா இங்கே கொடுத்துருக்கல மதிப்பு பர்சன்டேஜ் 25ன்னு, இதுக்கு பக்கத்தில் அதிகரித்தல்னு சொன்னால் கீழே ப்ளஸ் போடுங்க. எங்கே சொல்கிறேன் சரிங்களா, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இந்த கணக்கில் குறைவும் இருக்கும் அதிகமும் இருக்கும். நீங்களே பாருங்க, இங்கே அதிகம் இருக்குது, இங்கே குறைவும் இருக்குது. கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்னு தான் அமௌண்ட் இங்கே வந்து 25%ன்னு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஏதா பக்கத்தில் அதிகம் அல்லது குறைவுன்னு சொன்னால், அதிகம்னு சொன்னால் கீழே ப்ளஸ் போடுங்க, குறைவுன்னு சொன்னால் கீழே மைனஸ் போடுங்க. எங்கே போடணும்? இதோ போடுறேன் பாருங்க. அதாவது இதுக்கு ஒரு ஃபார்மேட் எழுதுறேன். அந்த பர்சன்டேஜை 6ன்னு வச்சுப்போம். கீழேயும் 100 இருங்க, இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியறதுக்காக. மேலேயும் 100ன்னு வச்சுக்கிறேன், ஓகேவா? கீழேயும் 100ன்னு வச்சுக்கிறேன், ஓகேவா? இதில் இங்கே பெருக்க போகிற 6ன்னு, ஓகேங்களா? கீழே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆர், அவ்வளோதாங்க. இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் என்னன்னா, இங்கே மதிப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் அதிகம்னு சொன்னால் ப்ளஸ் போடுங்க, குறைதல்னு சொன்னால் மைனஸ் போட்டுங்க. புரியுதா? புரியுது. மேலேயும் 100 கீழேயும் 100. அந்த கொடுக்குற பர்சன்டேஜை மேலே பெருக்குங்க, கீழே வந்து அதிகம்னு சொன்னால் கூட்டுங்க, கம்மின்னு சொன்னால் கழிங்க. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதாங்க ஆன்சர். பர்ஃபெக்டாக வந்துடும். போடலாமா? சுருக்கலாமா? இது பாருங்க, இதை அழிச்சுட்றேன். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த கணக்கு நீங்கள் பார்த்தோம்னே மேலே 100ன்னு வச்சுக்கிறோம், இதாக கூட அந்த 25 பெருக்கிறோம். நீங்கள் பெருக வேணாம், அடிச்சிடலாம், அதனால் பெருகாதீங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்க, கீழே வரேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 100 இங்கே பாருங்க, இங்கே பண்ணிடலாமா? இங்கே அதிகம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணோம், கூட்டிக்கணும். அப்போ 100 கூட 25 கூட்டினா 125ன்னு வரும். அம்புடுதாங்க. அடித்தா ஆன்சர். ஓர் 25 25, 4 25 100, 5 25 125. சூப்பர். ஓர் 5 5, ஈரஞ்சு 10, 20%. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடக்கடவுளே, பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு? உங்களுக்கு புரியணுன்றது தான் இவ்வளோ மொக்க போட்டேன். இதுக்கப்புறம் பாருங்க, கட்ட கட்டன்னு போடலாம். அடுத்த கேள்வி போயிடலாமா? அடுத்தது 1997 குரூப் 1ல கேட்டிருக்காங்க. நம்ம ஆதிகாலம்லாம் எடுத்துருக்கேன்னு சொன்னாதீங்க, பேட்டர்ன் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்கு தான். புக்கில் ஒரே சம் தான் இருக்கு, சரியா? ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 10% அதிகம் எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவீதம் குறைவு? புரியுதுங்களா? ஏவை கம்பேர் பண்ணும் போது பிக்கு வந்து 10% அதிகன்றான், பியை கம்பேர் பண்ணும்போது ஏவுக்கு எத்தனை சதவீதம் குறைவுன்றான். புரியுதா? இந்த மாதிரி குண்டக மண்டக கேள்வி கேட்டுட்டாவே என்ன பண்ணணும்னா, இங்கே ஒரு பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒன்று தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் அதிகம்னா கீழே ப்ளஸ் பண்ணும், குறைதல்னா கீழே மைனஸ் போடணும், அவ்வளோதாங்க. அப்போ இதுக்கு ஃபார்மேட் என்ன? மேலேயும் கீழேயும் 100ன்னு போட்டுக்கிறேன். மேலே அந்த பர்சன்டேஜை பெருக்கிறேன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதிகம்னு சொன்னதால கூட்டிக்கிறேன், அவ்வளோதாங்க. குறையுதுன்னு சொன்னால் கழிச்சுக்கணும், அவ்வளோதான். புரியுதா? இதான் அதோட ஃபார்மேட். ஓகேவா? அப்போ பாருங்க, இப்போ வந்து மேலே வந்து அப்படியே 100ன்னு வச்சுக்கிறேன், இன்ட்டு 10ன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? பிரச்சனையே இல்லை மேலே. நெக்ஸ்ட் இங்கே அதிகம்னு சொன்னதால கீழே கூட்டிக்கணும், அப்போ 110ன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல். அப்போ 100 வகுத்தல் 11ன்னு வரும். இப்போ அடிக்கணும், ஏன்னா இவன் இன்னும் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கான், அதனால அடிக்கலாம், ஒன்றும் இதுவும் இல்லை. அதாவது ஓர் 11 11, 9 11 99, எல்லாருக்குமே தெரியும். எந்த 9ஆல பெருக்கு, எந்த நம்பரால பெருக்குனா அதான் வரப்போகுது. சரிங்களா? 11 பெருக்குனா அப்போ ஓர் 11 11, 9 11 99. அப்போது 9 வரைக்கும் போயிடுச்சு, அதாவது 99 அடிபட்டுடுச்சு. 100ல் 99 வெளியே போயிட்டா மீதி 1 இருக்குது. அப்போ அந்த மீதி 1 இருக்கிறதால அப்போ கீழே இருக்கிற நம்பரும் அப்படியே கூட வந்துடும். அப்போ 9 1 டிவைட் பை 11%. பாருங்க, அக்யூரேட்டாக வரும், ரொம்ப ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர்பா. அடுத்த கேள்வி போலாமா? அடுத்தது 2014 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க பார்ப்போம். ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 10% குறைவாக உள்ளது எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவிகிதம் அதிகமாக உள்ளது? லேட்டஸ்ட் கொஸ்டின்ல குரூப் 2 கொஸ்டின் 2014. இங்க பாருங்க, ஏயின் வருமானம், அதாவது ஏ பியை கம்பேர் பண்ணா 20% கம்மி, அப்போ பி ஏவை கம்பேர் பண்ணா எவ்வளோ அதிகம்? இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்ட என்ன சொன்னேன்? மேலே 100 போடுங்க, கீழேயும் 100 போடுங்க. Okay okay. Next எப்பவுமே மேலே பெருக்கணும், அதனால பெருக்கிட்டேன். கீழே வந்து இந்த பர்சன்டேஜோட மதிப்பு 20ன்னு கொடுத்துருக்கான் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் குறைவுன்னு சொன்னால் கழிச்சுக்கணும், அதிகம்னு சொன்னால் கூட்டிக்கணும். குறைவுன்னு சொல்கிறான், அதனால கழிச்சுக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டெப்பு பாருங்க, மேலே அப்படியே பாருங்க, 100 இன்ட்டு 20ன்னு எழுதிக்கிறேன். ஓகேங்களா? கீழே கழிச்சுக்கணும். அப்போ 100ல் 20 போனால் 80ன்னு வருங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த 2ல் பாதி 1, 8ல் பாதி 4 அப்படின்னு கிடைக்கும். கரெக்டா? கரெக்டு. இந்த 4ல் பாதி 2, 100ல் பாதி 50ன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த 2ல் பாதி 1, 50ல் பாதி 25. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. குரூப் 2 கொஸ்டின் அட்டகாசமா போட்டாச்சு. அடரடா, சூப்பராகுதுப்பா. புரியுதுங்களா? புரியுது. ஒரே ஒரு கொஸ்டின் தான் புக்கில் இருந்துச்சு, பட் அதை வச்சு இத்தனை கணக்கு சொல்றேன் பாருங்க. அடுத்தது 14வது கேள்விக்கு வந்து விடுவோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஹோம்ஒர்க், 2 கணக்கு ஹோம்ஒர்க் எடுத்துருக்கேன், மறக்காம போட்டுருங்க.
14வது கேள்வி, ஏயின் உயரமானது பியின் உயரத்தை விட 25% குறைவாக உள்ளது எனில் பியின் உயரம் ஏயின் உயரத்தை விட எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது? 2013 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். பாத்தியா, 13 குரூப் 2 14 குரூப் 2 கேட்டிருக்காங்க. இப்போ இதுல உயரம்னு சொல்லிட்டான். போன கணக்குல ஊதியம்னா அதெல்லாம் உங்களுக்கு வேணாங்க, கம்பாரிசன் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதாவது என்ன உங்களால கம்பேர் பண்ணா இத்தனை சதவீதம் அதிகம் கம்மின்னு சொல்லிடுறான். உங்களை என்ன கூட கம்பேர் பண்ணா எத்தனை சதவீதம் அதிகம் கம்மின்னு சொல்லுவான். இந்த பேட்டர்ல இருந்தாவே கண்ணை முடின்னு நம்ம போடணும், சரிங்களா? அவன் என்னன்னா கேட்டு மாட்டான், பட் இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். இந்த பேட்டர்ல ஒரு கேள்வி வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்? அந்த மேலேயும் கீழேயும் 100 போட்டுக்கணும். நான் ஃபார்முலா எழுதிடுறேன், நீங்கள் போட்டுங்க. அதுக்கப்புறம் கான்ஸ்டண்ட்டாக மேலே அந்த பர்சன்டேஜை பெருக்க போகிறீங்க. கீழே வந்து பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் குறைவுன்னா மைனஸ் போட்டுங்க, அதிகம்னு சொன்னால் ப்ளஸ் போட்டுங்க, அவ்வளோதான். இதாங்க, புரியுதுங்களா? சிம்பிள் கான்செப்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Option A 50, B 45, C 22 1/3, D 33 1/3 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். 15வது கேள்வி, ஒரு நபரின் ஊதியம் 10% குறைக்கப்பட்டது. குறைக்கப்பட்ட ஊதியம் முதலில் வாங்கிய ஊதியத்துக்கு சமமான உயரத்தை, அதாவது சமமான உயரத்தை ஊதியம் எனில் எத்தனை விழுக்காடு உயர்த்த வேண்டும்? இது உயர்த்தவா? சரி, ஓகே. அதாவது இது நல்லா உள்ள வாங்கிட்டீங்கன்னா ஈஸிங்க. நல்லா பாருங்க, ஒரு நபரோட ஊதியம் 10% குறைச்சிடுறாங்க. இப்போ எத்தனை சதவிகிதம் மறுபடியும் அதிகரிச்சா ஏற்கனவே வாங்கின ஊதியம் வாங்குவாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? இதான் கேள்வி. நான் முதல்லயே சொல்லிட்டேன் கம்பாரிசன். அதாவது இதுல 2 நம்பர் வரல, ஆனா ஊதியம் 2ஆ இருக்கு. நல்லா பாருங்க, ஒருத்தரோட சம்பளம் 10% குறைச்சிட்டாங்க. இப்போ குறைச்சிட்டாங்க, நல்லா கவனிக்கணும், குறைச்சிட்டாங்க. மறுபடியும் அந்த சம்பளத்துல எவ்வளோ உயர்த்தனா அந்த சம்பளம் அடைவார். அப்போ குறைதல் உயர்தல், அதிகம் கம்மின்னு இந்த மாதிரி குறைதல் உயர்தல்னு வந்துட்டாவே நீங்க என்ன பண்ணிக்கணும், இந்த டைப்ல போட்டுக்கணும். சொல்றது புரியுதா? இது 2018 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ மறக்காம போட்டுருங்க. 10% குறைவுன்னு சொல்றாங்க. ஆப்ஷன் ஏ 11 1/9, பி 10 1/9, சி 12%, டி 12 1/9% கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன். டைப் வந்து 3 முடிச்சிட்டேன். 3 கணக்கு நடத்திட்டேன், 2 கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், 5 கணக்கு போதும். சரியா? அடுத்தது டைப் 4ல இந்த கணக்கு பாருங்களேன். 16 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது 20 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. 8th new புக்ல கேட்டிருக்கான். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, அதை பாருங்க.
இந்த பார்த்தீங்கன்னா 16 பொட்டியோட வாங்கின விலை 20 பொட்டியோட வித்த விலைக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி சமம்னு ஒரு வேடம் அடக்க விலை விற்பனை விலை அப்படின்னு வந்துட்டாவே நல்லா பாருங்களேன். இன்னொரு கேள்வி கம்பேர் பண்றேன். 11 பேனாவை வாங்கி 10 பேனாவை விற்கிறேன், ரெண்டு அமௌண்ட்டும் சமமாக இருக்கு அப்படின்னா லாப சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்பா ஒரு குறிப்பிட்ட பேனாக்களை, அதாவது 11 பேனா நான் வாங்கிட்டு வரேன், உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேங்க. 11 பேனா வாங்கிட்டு வரேன். ஒரு பேனாவை வந்து நான் 10 ரூபான்னு 11 பேனாக்கு 110 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வரேன். இதை நான் மறுபடியும் விற்கிறேன். அப்படி விற்கும் போது வெறும் 10 பேனா நான் விற்றதுக்கு அப்புறமே எனக்கு அந்த 110 ரூபாய் வந்துருச்சு. அதான் சமம்னா கரெக்டா? கரெக்ட். அப்படின்னா இப்போ லாபம் தானே, அந்த லாப சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி இதுல லாப நட்டத்தில் சமம்ன்ற வேடு வந்துட்டாலோ அடக்க விலை விற்பனை விலை சமம் அப்படின்னு தான். நல்லா புரியுதாங்க பாருங்க. அடக்க விலை விற்பனை விலை வந்து சமம் அப்படின்ற ஒரு கீவேடு வந்துட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க தெரியுங்களா? இதில் இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா அடக்க விலைன்னு இருக்கும். நீங்களே பார்த்தா நல்லா தெரியும். அடக்க விலையும் விற்பனை விலையும் கழிச்சுக்கணுங்க, கான்ஸ்டண்ட்டாக கழிச்சுக்கணும், அதில் எந்த இதுவுமே கிடையாது. ஓகேவா? அடக்க விலையும் விற்பனை விலையும் கழிச்சு கீழே அந்த விற்பனை விலை என்னவோ அதை போட்டுக்கோங்க. பர்சன்டேஜில் கேட்குறோம், அதனால நான் 100 பெருக்கிறேன். ஏன்னா ஒரு என்ன பர்சன்டேஜை மாற்றணும்னா 100 பெருக்கணும், அவ்வளோதான். என்ன சொல்கிறேன், அடக்க விலையும் விற்பனை விலையும் மேலே கழிச்சு விற்பனை விலையை கீழே போட்டு 100ஆல பெருக்குனா ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். இப்போ பாருங்க, அடக்க விலை எவ்வளோ? 16 ரூபா. விற்பனை எவ்வளோ? -20. அடக்க விலையை விற்பனை விலையை கழிச்சிட்டேன். நெக்ஸ்ட் என்ன சொன்னேன், அதே விற்பனை விலையை கீழே வகுத்துக்கணும், அந்த 20 கீழே போட்டுட்டேன். இப்போ இந்த பர்சன்டேஜில் கேட்கறதால 100 பெருக்கிறேன். அப்படிதான் சுருக்குங்க. அப்படி சுருக்குனா 16ல் -20 போனால் -4 அப்படின்னு கிடைக்கும். கரெக்டா? நெக்ஸ்ட் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாதி 1, இதில் பாதி 5. அப்போ 4 5 20, அப்போ -20ன்னு வரும். கரெக்டா? இந்த மாதிரி மைனஸில் வந்துட்டாவே அது நஷ்டம் அப்படின்னு பார்த்தா 20% நஷ்டம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இங்கே ஆப்ஷன் ஏவில் 20% லாபம்னு கொடுத்துருக்கான். உங்களுக்கு 20 தான் வருது. மைனஸில் வந்தால் நஷ்டம், ப்ளஸில் வந்தால் லாபம். அதை நல்லா கேர்ஃபுல்லாக பண்ணோம். ஏன்னா இவ்வளோ ஸ்டெப்பு போட்டு அதில் மிஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சிருச்சு, தப்பு தான். சரிங்களா? புரியுதா? ரைட்டுப்பா. அடுத்தது 17வது கேள்வி. 17 தானே? எஸ்.
11 பேனாக்களின் அடக்க விலையானது 10 பேனாக்களின் விற்பனை விலைக்கு சமம். கிடைக்கும் லாப சதவிகிதம் 8th old புக்கில் கேட்டு வச்சிருக்கான். அப்போ பாருங்க, அடக்க விலை விற்பனை விலை சமம் அப்படின்னு ஒரு கீவேர்டு வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த அடக்க விலை 11ஐயும் விற்பனை விலை 10ஐயும் மேலே கழிச்சுக்கிட்டு அந்த விற்பனை விலை 10 கீழே வகுத்துக்கிட்டு பர்சன்டேஜாக கேட்குறானேன்னு 100 பெருக்கி சுருக்குனா ஆன்சருங்க. ஆடா அந்த 0க்கு 0 கேன்சல். 11 ப்ளஸ் 11ல் மைனஸ் 10 போனால் 1ன்னு வரும், ப்ளஸ் 1ன்னு வரும். அதுதான் முக்கியம். அப்போ இந்த 10 பெருக்குனா அப்போ ப்ளஸ் 10 அப்படின்னு வரும். அப்போ இதில் வந்து லாப சதவீதம் சொல்லிட்டான், நீங்கள் கேஷுவலாக போடலாம். இருந்தாலும் இந்த ப்ளஸ் மைனஸ் பார்த்துக்கிட்டே போனாதான் இங்கே போன கணக்கு மாதிரி லாபம் நஷ்டம்னு ஆப்ஷன் இருந்தால் கரெக்டாக போட முடியும். சரியா? அப்போ 10% ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, செம ஈஸாகுதுப்பா. அடுத்தது 18வது கேள்வி. 18வது கேள்வி என்னன்னா, 16 நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை 12 நோட்டு புத்தகங்களின் விற்பனை விலைக்கு சமம். இதன் லாப சதவீதத்தை காண்க. 2019 குரூப் 4 இல்லை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். சூப்பர். இப்போ ஒன்றும் இல்லைங்க, அப்படியே போடுமா. இந்த 16 அங்கே பாருங்க, இது அடக்க விலை சரிங்களா, மைனஸ் விற்பனை விலை எவ்வளோ 12, இது ரெண்டுத்தையும் கழிச்சுங்க. கீழே விற்பனை விலை எவ்வளோ 12, அதை இப்படி போட்டுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இது பர்சன்டேஜில் கேட்கத்தால 100 பெருக்கிங்க, சுருக்குங்க. ஆன்சரு 16ல் 12 போனால் என்ன வரும், 4ன்னு வரும். கரெக்டா? ஒரு நாள் 4, ஈனாங்க 8, மூணாங்க 12, 3ன்னு வரும். அப்போ 100 வகுத்தல் 3. ஆன்சரில் இருந்த ஆப்ஷன் இருந்தால் டிக் பண்ணிடலாம். பட் சுருகிருக்காங்க, சுருக்கிடுவோம். அப்போது ஓர் 3 3, 3 3 9, 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. அப்போ மறுபடியும் 10 இருக்குது, 3 3 9, அப்போ 33ன்னு வரும். 3 3 9 தான் வந்திருக்கு, மீதி எவ்வளோ இருக்குது, 1 இருக்குது. அந்த 1 இப்படி வச்சுங்க. மீதி 1 இருக்கிறதால கீழே இருக்கிற 3 அப்படியே இருக்கும். அப்போ 33 1/3% ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆத்தா, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி 19வது கேள்வி. 2012 டெட் பேப்பர்கள் கேட்டிருக்காங்க. டிஎன்பி டெட் எக்ஸாம் வளர்றேன். டெட் எக்ஸாமில் 8 பொருட்களின் அடக்க விலையானது 10 பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் கிடைக்கும் நஷ்ட சதவிகிதம். அதாவது இதில் வந்து இந்த அடக்க விலை வந்து இங்கே ரெண்டாவதாக கூட வச்சிருவான். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அடக்க விலை எங்கே இருக்குது, விற்பனை விலை எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு இந்த கொஸ்டின் எடுங்க. சரிங்களா? நீங்கள் பாருங்க, ஓகே எனக்கு தெரியும் அடக்கு விலை விற்பனை விலை சமன் சொல்லிட்டான் அப்படின்னு நம்ம பாட்டுன்னு நம்பரை மாற்றிட்டேன்னா கணக்கே மாறிடும். சரியா? அப்போது 8 பொருட்களின் அடக்க விலை. அப்போ முதல் அடக்க விலை, நெக்ஸ்ட் விற்பனை விலை 10. சரிங்களா? அப்படியே கழிச்சுக்கிறேன். அதே விற்பனை விலை 10 கீழே வகுத்துக்கிறேன். ஸோ இது வந்து பர்சன்டேஜில் கேட்கறதால 100 பெருக்கிறேன். சுருக்குங்க ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலில். 8ல் -10 போனால் -2ன்னு கிடைக்கும். இந்த ரெண்டாக கூட இந்த 10 பெருக்குனா -20 அப்படின்னு கிடைக்கும். மைனஸில் வந்ததால் இது ஒரு நஷ்டம். கரெக்டுங்களா? ஸோ அப்போ அடடா நானே போட்டுனே, ஹோம்ஒர்க் கொடுக்கலான்னு பார்த்தேனே, அடடா ஈஸியாக இருக்கே நானே போட்டுங்க. ஆக்சுவலி இது ஹோம்ஒர்க் கொஸ்டின் தான். அடப்பாவி, என்னங்க இது இப்படி ஆகிப்போச்சு. சரி விடுங்க, நீங்கள் போட்டு பார்த்துங்க ஆப்ஷன் என்னன்னு. ஆக்சுவலி பாருங்க, நான் 19வது கேள்வி ஹோம்ஒர்க் தான். அடடா சரிப்பா. அடுத்தது 20வது கேள்விக்கு வந்துடும். டைப் 5ங்க. இதில் ஒரே ஒரு கணக்கு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இது இன்ட்ரோலே நான் சொல்லிட்டேன். எக்ஸின் எக்ஸ் சதவீதம் என்பது 25 எனில் எக்ஸ் என்பது டேஷ் ஆகும். 8th new புக்கில் கேட்டிருக்கான். இப்போ இங்கே கூட பாருங்களேன், 2019 2 எக்ஸாமில் கேட்டான். எண்ணின் எண் சதவீதம் 64 எனில் எண்ணின் மதிப்பு. இங்கே பாருங்க, பி இன் பி சதவீதம் ஆனது 36. அப்போ பி இன் பிஐ காண்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரிஜினல் கேள்வி தான். ஓகேங்களா? அப்போது இந்த கேள்வி புது புக்கில் இருக்கிறதால மேபி வரக்கூடிய குரூப் 4ல் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேள்வி. இந்த மாதிரி இது பாருங்க, இது அசலா இது பர்சன்டேஜா? கரெக்டா? ஏன்னா அசலும் பர்சன்டேஜும் குறிப்பிடவே இல்லை. ஆனால் 20, அதாவது எக்ஸில் எக்ஸ் சதவிகிதம், ஒரு உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன், 100 ரூபாயில் 10% 25 அப்படின்னா அப்போ அசல் என்ன பர்சன்டேஜ் என்னன்னு தெரியும். ஆனால் இங்கே அசலும் கொடுக்கல பர்சன்டேஜும் கொடுக்கல. அப்போ அதான் அதுக்கு வந்து வட்டி மட்டும் கொடுத்துட்டான் 25ன்னு. சரிங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு இதுன்னு சொல்லிட்டான். இப்போ இந்த மாதிரி கேட்டுட்டா, இந்த மாதிரி அசலும் பர்சன்டேஜும் கொடுக்காம ஒரு அமௌண்ட் இருந்தா இந்த அமௌண்ட்டுக்கு டைரக்டாக ஒரு ரூட் எடுத்துருங்க. 25க்கு ரூட் எடுத்தா 5ன்னு வரும். ஒரு ரூட் எடுத்து ஒரு ஜீரோவை சேர்த்துங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதா? நல்லா சொல்றது புரியுதுங்களா? ரூட் எடுத்து ஒரு ஜீரோவை சேர்க்கணும். சரிங்களா? அப்படின்னா ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு பாருங்க ஹோம்ஒர்க், இந்த கோயிலாம் உங்களுக்கு தான் ஹோம்ஒர்க். எண்ணின் எண் சதவிகிதம் என்பது 64 எனில் எண்ணின் மதிப்பு. அடடே, ஆப்ஷன் ஏ 64,000, 6004, சாரி 6400, பி வந்து 640, சி 80, டி 160. மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்ததா பி இன் பி சதவிகிதம் ஆனது 36 எனில் பிஐ காண்க. இது என்ன கேள்வினா அதே கேள்வி தான். இதுக்கு ஆப்ஷன் ஏ 15, பி 60, சி 600, டி 3600. சரிங்களா? ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. ஆக்சுவலி நான் மொத்தம் 5 கேள்வி ஹோம்ஒர்க்குன்னு நினச்சேன். ஒரு கேள்வி நானே சொன்னதால 4 கேள்வி தானே உங்களுக்கு ஹோம்ஒர்க். 4 3 தான் கொடுத்துருக்கேன், போதும், இவ்வளோதாங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் தான் கொடுத்துட்டேன். இப்போ அடுத்த பகுதியில் இன்னும் எதிர்பார்க்கக்கூடிய சம்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? பர்சன்டேஜில் ஒரு 30லேருந்து 40 கேள்வி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதுங்க, உங்களை தாண்டி வரவே வராது. அதை முடிஞ்ச அளவுக்கு முடிச்சுருவோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.